பிரிக்கப்பட்ட செயற்குழு கூட்டம் நெல்லையில் இருக்கின்ற என்னுடைய இல்லத்தில் இதுதாக நடைபெற்றது தமிழகத்திலே படுகொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த படுகொலைகள் எல்லாம் கீழே ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் என்னிடம் இருக்கிறது எங்களிடத்தில் இருக்கின்றது மக்களிடத்தில் இருக்கின்றது அந்த அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணித்து அரசு உடனடியாக அதிகாரிகளை மாற்றுவதனால் நிச்சயமாக இந்த இழிநிலைகள் நடந்து முடிந்து விடாது என்பது அர்த்தமல்ல அல்ல அதிகாரிகளை மாற்றிய பிறகு கூட சமீபத்தில் இரண்டு கொலைகள் நடந்திருக்கிறது மதுரையில் கூட சமீபத்தில் ஒரு கொலை கொலைக்களமாக மாறுகின்ற திமுக ஆட்சி உண்மையான குற்றவாளிகளை பிடித்து தண்டனை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல இந்த இழிநிலைகள் இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக அரசு வேலை செய்கின்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன் இதுதான் இன்றைய நிலை இந்த நிலையை தமிழகத்திலிருந்து துரிதமாக செயல்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சர் அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் வேண்டுக்கொள்கிறேன் எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லை என்பது உண்மைதான் இல்லை என்று சொல்வதற்கில்லை கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை விட்டீர்கள் எனக்காக பிஎஸ்ஓ மட்டும் போட்டியிருக்கின்றீர்கள் தவிர தமிழகம் முழுவதும் நான் ஏன் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிகின்ற மக்களை சந்திக்கின்ற எனக்கு இது பாதுகாப்பு சரியாக இருக்குமா என்பதை நீ அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும் பாதுகாப்பு எனக்கு துரிதப்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த மீடியா வயதாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இதுபோன்று எல்லா தலைவர்களுக்கும் சகோதர திருமாவளவளவன் டாக்டர் டாக்டர் கிருஷ்ணசாமி இது போன்ற தலைவர்கள் எல்லாம் அதிக பேர்கள் இருக்கும் பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தலைவர்களை கொலை செய்துவிட்டால் பெயர் வாங்கி விடலாம் என்ற எண்ணமும் நாளை தவிர எதிரி என்ற எண்ணத்தில் இல்லை இதுதான் உண்மை இந்த நிலைதான் தமிழகத்தில் அதிகமாக இருக்கின்றது பெயர் வாங்க வேண்டும் இவரை செய்துவிட்டோம் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று ஒரு குறுகிய கண்ணத்தோ கண்ணட்டத்தோடு ஒரு சிலர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களை கண்காணித்து தலைவர்களுக்கும் இந்த தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு நல்க வேண்டும் என்பதை நான் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் வேற எதுவும் தான் கேட்கலாம் இருக்குது ஏற்கனவே நான் ஃபைல் பண்ணி ஏற்கனவே டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாலே அனுப்பிச்சிருக்கோம் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கும் அவங்களுக்கும் தெரியும் உளவுத்துறை பார்த்துட்டு இருக்காங்க ஐஏஎஸ் பார்த்துட்டு இருக்காங்க இருக்குது எனக்கு வந்து கடந்த ஆண்டு இந்த எடுத்தாதி திமுக ஆட்சி எடுத்தாங்கன்னு அவங்க தான் சொல்லணும் உலகத்துறை தான் சொல்லணும் எனக்கு தெரியல எதன் காரணம் என்ன எனக்கு சொல்லவில்லை அவர்களாகவே எடுத்து விட்டார்கள் அண்ணா திராட ஆட்சியில் இருக்கும் பொழுது முழுமையாக எனக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள் பாரா கொடுத்திருந்தார்கள் எல்லாம் கொடுத்திருந்தார்கள் திமுக ஆட்சி வந்தவனே பிஎஸ்ஓ மட்டும் கொடுத்து விட்டு மற்றவர்களை அப்புறப்படுத்தி விட்டார்கள் என்ன காரணம் என்பது முக முதலமைச்சர் அவர்களும் டிஜிபி அவர்களும் கொலை செய்கிறவனை வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு யாருமே யாருமே சாட்சிகள் சொல்வதில்லை சாட்சிகள் சொல்லாமலே அவர்களே காவல்துறையை அதை மூடி மறைத்து விடுகிறாள் உண்மையான குற்றவாளிகள் பிடித்திருந்தா அந்த நிலை மாறும் அந்த மாறக்கூடிய நிலை ஏற்படும் அதனால இந்த உடனே கேஸை போடுறீங்க உடனே குண்டாசு போடுறீங்க ரிலீஸ் பண்றீங்க மறுபடியும் அதே தொழில் தான் பாக்குறான் அவனை கண்காணித்து அவன் சரியான பாதையில் செல்கின்றானா என்பதை கண்காணிக்க வேண்டிய வேலை அரசனுடைய வேலை அந்த அரசு சரியாக அவனை கண்காணிப்பது கிடையாது போட்டு வச்சுக்கீங்கன்னா அவனை என்ன பண்றான் என்ன சொல்லி செய்ய பா பாரா இருந்து போடுறாங்க நோட்டு எங்கே எங்க சென்னையில் இருக்கிற நோட்டை வந்து வெளியில் வச்சு எழுதிட்டு போறாங்க கையெழுத்து போட்டு போறாங்க கண்காணிக்க வேண்டியது எங்களுக்கு என்ன நடக்குது என்ன யாதுங்கிறது வீட்டில் வந்து கண்காணித்து அங்கே பாறா மக்களை கையெழுத்துக்கொணும் அதிகாரிகள் யாருமே பண்ணுறதுல வெளியில் ரோட்டில் வச்சு கேட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு ரோட்டில் கையெழுத்து போட்டு போகிறாங்க இதெல்லாம் கண்ணால் பார்க்குறோம் எத்தனை முறை நம்ம முறையிட்டும் கூட அது அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்க பாதுகாப்பு என்பது கூலிப்படைகள் அதிகமாக தமிழகத்தில் இருப்ப என்று சொன்னால் வேலை வெட்டி இல்லாத ஒன்று அடுத்தால கஞ்சா அதிகமாக புழங்குகிறதான் காரணம் இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி மதுரை திண்டுக்கல் கோயமுத்தூர் இந்த ச பகுதியெலாம் அதிகமான கஞ்சா கஞ்சாக்கள் நடமாடி கொண்டிருக்கிறது அது எப்படி வருது எப்படி போகுது என்பது எங்களுக்கு சொல்ல முடியலை அது அதுக்கு அரசு தான் கண்டுபிடிக்கணும் அந்த காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும் இதற்கு அதிகமாக அவர்களை ஊக்குவிப்பது ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் என்பதை தெளிவாக சொல்கிறேன் இதுதான் உண்மையான விஷயம் ஒருத்தர் ஒருத்தர் கஞ்சா வைக்கிறான்னா போலீஸ் தெரியாது வைக்க முடியாது அதில் இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற எஸ்ஐஇ போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல இதை கண்காணித்து நடவடிக்கை எடுத்தால் அந்த

ஒரு அட்வொகேட் தான் கொஞ்சம் சண்டை போட அரை மணி நேரத்தில் குற்றவாளி கொண்டு கைது பண்ணா போலீஸ் சொல்லாம எப்படி கொலைதாயிருக்கும் அவங்க கொலை செய்யும் பொழுது போலீஸுக்கு சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க செஞ்சுட்டு நாங்க வந்து சண்டற ஆயிருந்து சொல்லிருப்பாங்க சண்டர் ஆயிருக்காங்க இல்லைன்னு சொல்லாது அவன் தான் உண்மையான போலீஸ் போலீஸ்ன்னு கன்ஃபார்ம் ஆச்சு செயின் மாதிரி போய்கிட்டே இருக்குது இன்னும் திமுக காரங்க ரெண்டு பேரை போட்டிருக்காங்க பிஜேபி காரை ஒருத்தர் போட்டிருக்காங்க எல்லாம் போய்கிட்டே இருக்குது அதாவது முழுமையாக அது முழுமையடைய முடியவில்லை இந்த மாதிரி இருக்கும்போது தலைவர்களை எதற்காக குறிப்படை கொலை செய்யணும்னு சொல்ல யாராலும் சொல்லுவாங்க அதனாலதான் பாதுகாப்பு கேட்குறோம் வேற ஒன்றும் இல்லை பயத்துல கிடையாது பாதுகாப்பு என்பது அவர்களுடைய எங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நிலை அவர்கிட்ட இருக்குது மக்களுடைய ரெப்ரஸன்டேட்டிவ் அவங்க கொடுத்தாகணும் அது அரசுடைய கடமை அந்த கடமையை செய்து சொல்றோம் நாங்க பயத்துல எல்லாம் கேட்கல உங்க பணியை நீங்க கரெக்டா செய்யுங்க அதுக்கு கொடுங்கன்னு கேட்கணும் நான் வந்து வன்மையா கண்டிக்கிறேங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஏன் என்ற